அப்போ இந்த பூமி சூரியனை சுற்றி வருவதால் ஏற்படக்கூடிய கால மாற்றங்களைத்தான் நாம் வந்துக்கிட்டு ஆறு காலங்களாக தொல்காப்பியம் பகுத்து சொல்லியிருக்குது இல்லைங்களா? இப்போ இது வந்து சித்திரை பிறக்குதுங்களா?
சரி, சரி. ஆ.
நாலு நாளில் சித்திரை, வைகாசி, இளவேனில், ஆனி ஆடி முதுவேனில், அப்புறம் வர்றது வந்துக்கிட்டு மழைக்காலம், ஊதிர் காலம், முன்பனி காலம், பின்பனி காலம் இல்லைங்களா?
ம். மழைக்காலம்.
திரும்ப வேனில் இல்லைங்களா? நான்கு காலங்களாக இருந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா இந்த நாலு காலங்களை இளவேனில் முதுவேனில்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க.
ம், ம், ம்.
அதே மாதிரி வந்துக்கிட்டு முன்பனி பின்பனி, ஸோ ஆறு காலங்கள்.
முன்பனி, பின்பனி. ம், ம்.
மற்றதெல்லாம் வந்துக்கிட்டு சம்மர், வின்டர் இல்லைங்களா? அப்படி சொல்லிட்டு போயிடறாங்க இல்லைம்மா.
ம்.
நாலு காலங்கள் தான் சொல்கிறாங்க. அப்போ ஆறு காலங்கள் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நுண்ணியன் உணர்ந்தோர் நெறிப்பிடித்தனரே, நுண்மான் நுழைவிடம்.
ம், ம்.
ஏன்னா எல்லாம் நம்ம மரபில் இருக்குது.
ம்.
அப்போ இது எல்லாம் எங்கே கற்றுக்கிறாங்க? இந்த பூமி பந்தில் தோன்றி இந்த பூமி பந்து செயல்படுவதை வந்து அறிந்து தெரிந்து கற்றுக்கிறான்.
ம்.
அப்போ இந்த பூமி தான் இவனுக்கு வந்து இவன் தோன்றுவதற்கு அடிப்படையும் பூமி, இவன் தொடர்ந்து இருப்பதற்கு காரணமும் இந்த பூமிங்கிற நிலம்தான் இல்லைங்களா? தான் நிலனும் பொழுதும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து மானிடவியல் அப்படிங்கிற ஆந்த்ரோபாலஜி வந்துக்கிட்டு ஒரு கூறாக இந்த இரநூறு ஆண்டுகளில் வந்துக்கிட்டு வளர்ச்சி பெற்று நிற்கிது.
ம், ம், ம்.
அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மனிதன் என்பது வந்து நியாண்டர்தால் மனிதன், ஹோமோசேப்பியன்ஸு, இன்னும் பல வகையிலெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அவன் மனிதன் வந்து குரங்கிலிருந்து வந்தான் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ இதெல்லாம் இங்கே தான் நடக்குது. அப்போ அதை பற்றி பார்க்கும்பொழுது அப்படியே நாலு காலம் நடக்கிற விலங்குலேருந்து அப்படியே இவன் வந்து அந்த முன்னாண்டு இருந்த ரெண்டு காலை கைகளாக மாற்றிக்கொண்டு நடந்தது இந்த பூமி பந்தில் தான் இல்லைங்களா?
ம். பரிணாமம். ம், ம்.
என் தந்தையர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததும் இந்நாடே இல்லைங்களா?
இந்நாளே. ஆமா.
அப்போ உங்களுக்கு வந்து உங்களை வந்து இப்படி பாட வைப்பதே நிலம் என்ன நல்லா நகைப்பும் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல நிலனும் பொழுதும் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்களை உருவாக்கி கொடுப்பதே மனிதனுக்கு வந்து கருத்துக்களை உருவாக்குவதற்கு அடிப்படையாக இருப்பதே வந்துக்கிட்டு புறநிலை தான்.
ம், ம்.
நீங்களே ஒரு புறநிலை புற புறநிலையின் உற்பத்தி பொருள், இந்த பூமியின் உற்பத்தி பொருள், சகல ஜீவராசிகளும் இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ இந்த நிலனுடைய முக்கியத்துவம் என்னன்னு நீங்க பார்த்துட்டீங்க. மற்ற விலங்குகள் எல்லாம் இயற்கையை அண்டி பிழைச்சிட்டு இருக்குது இல்லைங்களா?
ம், ம்.
இயற்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா யானை என்ன பண்ணுது, போய் மரம் செடி கொடிகளை சாப்பிடுது, மான் சாப்பிடுது, மானை புலி சாப்பிடுது, எலி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அங்கே இருக்கிறதெல்லாம் சாப்பிடுது, எலியை வந்துக்கிட்டு பாம்பு சாப்பிடுது, முயல் அங்கே இருக்கிற தாவர அதாவது தாவர உண்ணிகள். நீங்கள் இன்றைய அடிப்படை வந்து தாவர உண்ணிகள், மிருக உண்ணிகள் அப்படின்னு.
மா மாமிச மாமிச உண்ணிகள்.
இதுக்கு கீழே போகக்கூடிய மைக்ரோ ஆர்கான்ஸ், அதாவது நுண்ணுயிர்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இதில் வந்து ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா தாவரம் மட்டும்தான் வந்து நிலைத்திணை. அதான் தாவரம்.
ம் ம்
தாவரம் என்பதா சான்ஸ்கிரிட்லையாக இருந்தாலும் தமிழ் தமிழில் நிலைத்தணைனாலும் நிலைத்து நிற்குது ஒரு இடத்துல.
ம்
ஸ்தாவரம் அப்படின்னாலும் அதுதான் நம்ம ஸ்திரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ம்
ஏன்னா ரெண்டு மொழி ஏன் சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே சிந்தனையை இந்த மனிதர்களுக்கு உருவாக்கியது இந்த புறநிலை தான். அப்போ இந்த நிலைத்திணையான இந்த செடி கொடிகள், பூப்பதர்கள் இதை வந்து சார்ந்து வந்து மற்ற எல்லாமே இருக்குது, ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்குது. இதில் மனிதன் மட்டும் என்ன பண்ணுறான்னு சொன்னான்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு தோண்டி தின்றுப்பான், அப்படியே வந்து அலைஞ்சு திரிஞ்சு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இருக்கிறான். அப்புறம் மெதுவாக அப்படியே வந்துக்கிட்டு நம்ம பழைய கற்காலம் புதிய கற்காலம்னு சொன்னால் கல்லை எடுத்து ஏதோ ஒரு வகையில் தனக்கு தேவையான மிருகங்களை அடிக்கிறது, காய்கனிகளை இருக்கிறது கல்லை பயன்படுத்தியிருக்கிறான்.
ஆய் ஆயுத ஆயுதங்கள்.
கற்கோடாரி என்பது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஆண்டுகள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா திருவள்ளுவர் மாவட்டத்தில் சென்னைக்கு அருகாமையில் ஆந்திராவினுடைய அந்த எல்லை பகுதியில் இருக்கிறது குடியம் எனக்கூடிய அந்த பகுதி. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து இப்போ டக்குன்னு நினைவு வர மாட்டேங்குது. அங்கே ஒரு நீர்த்தேக்கம் இருக்குது.
ம் ம்
அந்த நீர்த்தேக்கம், அதாவது அந்த நீர்த்தேக்கம் பேர் வந்துச்சுன்னா நான் நடுவில் சொல்கிறேங்க, பூண்டி நீர்த்தேக்கம்.
ம் ம் ம்
அப்போ அந்த இடத்துல குடியம் அப்படிங்கிறது. அதில் வந்து மனிதன் இப்போ உலகத்திலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த வாழ்ந்த மனிதர்களுடைய குகையை போய் பார்க்குற ஒன்றுமில்லை, இயற்கையாக அமைந்த குகை தான். இப்போ இங்கேயும் கூட நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் போனோம், அது கிழக்கு தொடர்ச்சி மலை. அப்போ அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா கொற்றலை ஆறு, கொசத்தலை ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே வரக்கூடிய பகுதியாக இருக்குது.
ம் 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 ம்
அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்படி மனிதன் வாழ்ந்தது, அவன் உருவாக்கிய கற்கோடாரி அதெல்லாம் அங்கே கிடைக்குது. அப்புறம் புதிய கற்கால கருவிகள்ங்கிறது இங்கேயே கிடைக்குது, எல்லா பகுதியிலும் கிடைக்குது.
சரி சரி. ஆ
அது அப்போ இப்போ கல்லை வச்சு வேட்டையாடுது.
ம்
இப்போ மனிதன் எதையை அடிப்படையாக வச்சுட்டு வேட்டையாடுறான்? கல்லை எங்கிருந்து எடுத்துக்கிறான்? எல்லாமே இந்த நிலத்துல தான் எடுத்துக்கிறான்.
நில நிலத்திலிருந்து, பூமியிலிருந்து.
ஆமாம். அப்போ இந்த நிலம் என்பது வந்து இப்போ இவனை தோற்றுவித்து இவனுக்கு வாழ்வதற்கான ஆதாரம் கொடுத்து இப்படி வந்துட்டு இருக்கும் பொழுது வேட்டையாடுறதும், கனி கிழங்குகளை சேகரிப்பது, தேர்ந்தெடுக்கிறது, அப்படியே மீனை பிடிக்கிறது, இப்படியே இருந்துட்டு தீயை கண்டுபிடிச்சிட்டான். சரிங்களா?
ம் ம்
அப்போ தீயை எங்கே கண்டுபிடிச்சான்? இங்கே தான் கண்டுபிடிச்சான். இல்லை எங்கேயுமே இல்லை, எல்லாம் இங்கே தான் கண்டுபிடிக்கிறான், இங்கே தான் செய்கிறான். அப்போது இவன் இருப்பு, இவன் தோன்றுவதற்கும் இவன் இருப்பிற்கும் இவன் வாழ்வதற்கும் காரணமாக அமைந்த இந்த நிலம் அவனுக்கு வந்துக்கிட்டு என்ன ஆகுது, அப்படியே அவனுடைய அந்த வளர்ச்சி டெவலப்மெண்ட் ப்ராசஸ்ன்னு நம்ம சொல்கிறோம்லாங்க, அது நடக்க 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 என்ன ஆயிரான்னு சொல்லிட்டுனா உழவுக்குள்ளே வந்துடுறான்.
ம், ம்.
இந்த உழவுக்குள்ளே வரும் பொழுது இவன் வந்து நாயை முதல்ல பழக்கிறான், அப்புறம் மற்ற வேட்டையாடிக்கிட்டே வந்து மிருகங்களை பழக்கிறான், ஆடு மாடுகளை வச்சுட்டு இருக்கிறான், மாட்டை வைக்கிறான், ஒரு உழவு கருவி உருவாக்கிக்கிறான். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற ஜீவராசிகளுக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இவன் படைப்பு திறன் உள்ளவனாக இருக்கிறான்
ம், ம். சரி, சரிங்க.
இல்லைங்களா?
ம், ம்.
படைப்பு என்பது இதுதான் இல்லைங்களா?
கிரியேட்டிவ் அவங்ககிட்ட.
வே வேட்டையாடுறதுக்கு வந்து முதல்ல வந்து எப்படி வேட்டையாடி இருப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அதான் அந்த குடியம் போனீங்கன்னா பார்க்கலாம்.
ம், ம்.
நான் அந்த படங்கள் இருந்தால் எடுத்து கொடுக்குறேன். ஒரு யானை வருது அப்படின்னு கேட்டால் எல்லாரும் அப்படியே நம்ம வட்டமாக நிற்கிறோம் பார்த்தீங்களாங்க, எல்லாருமே அதை வந்து என்ன பண்ணுறாங்க, உயிர் எந்த விதமான கருவியும் இல்லாமல் என்ன பண்ணியிருப்பாங்க, அதை மிருகத்தை பிடிச்சிருக்கலாம்.
ம்.
இவனுக்கு சேதாரம் இருக்குது, மிருகத்தை பிடிச்சான்னா அதுக்கு